கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவருடைய வேத வசனத்திலே அதிகாலையிலே அவரை நாம் தேட வேண்டும் என்று பல வார்த்தைகள், பல வசனங்கள் நமக்கு சாட்சி கூறுகிறது. இங்கே 119ஆம் சங்கீதம் 1, 2 ஆகிய வசனங்களில் யார் பாக்கியவான்கள் என்கிற அந்த வார்த்தைக்கு பதிலாக கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய வேதத்தின்படி நடப்பதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த காலை வேளையிலே உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே அவருடைய வேதத்தின்படி நடக்க வேண்டுமானால் நாம் முதலாவது அவருடைய வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாள் காலையிலும் அவருடைய வேத வசனங்களை கிரமமாய் நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வு உத்தமமாய் மாறுகிறது. வேத வசனத்தை ஒரு மனிதன் தெளிவாய் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது அவனுடைய கேரக்டர் அண்ட் காண்டக்ட்ல ஒரு பெரிய மாற்றம் உருவாகிறது. பெரோயா திருச்சபை மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதோடு மாத்திரமல்ல, அவர்கள் ஒவ்வொரு நாளும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் அவர்கள் தெசலோனிக்கே சபையாரை காட்டிலும் நற்குணசாலிகளாய் மாறினார். ஒரு மனிதனுடைய குணம், அவனுடைய குணாதிசயம், நல்ல குணமுள்ள ஒரு மனிதனாய் அவன் மாற வேண்டுமானால் அந்த மனிதன் யாராய் இருந்தாலும் ஆண்டவருடைய வேதத்தை கிரமமாய் வாசித்து தியானித்து அதன்படி நடக்க வேண்டும். இந்த ஆலோசனையை நாம் கடைபிடிப்போமா? ஆண்டவருடைய சமூகத்திலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் சொல்ல போகிறோம், ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நான் தினந்தோறும் வாசித்து தியானித்ததை கடைபிடித்து என்னுடைய பர்சனல் கேரக்டர் காண்டக்டில் மாற்றம் எனக்கு உண்டாகணும். மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய அன்றாடக வாழ்க்கையிலே நீர் தருகிற இந்த ஆலோசனைக்கும் அதன் மூலமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆறுதலுக்குமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு நாளும் உம்முடைய வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கிறவர்களாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.